Hi hello welcome viewers, நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli serial தாங்க. malli serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மல்லியை வந்து தாங்கு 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 தாங்குன்னு இப்போ வந்து தாங்கு தாங்குன்னு தாங்கிறதுக்கு வந்து நம்ம விஜய் வந்து வந்துட்டாருங்க. பாருங்க, இதுக்கப்புறம் மல்லியோட ஆட்டமும் விஜயோட ஆட்டமும் ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு இப்படி இருக்கும்போது இப்படி இப்படி இருந்துக்கிட்டு எப்படி வந்து பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்கலாமா. இதுக்கப்புறம் நம்ம ரஞ்சிதாவையும் அதுக்கப்புறம் வந்து ராஜேஸ்வரியும் ரெண்டு பேரையும் வந்து இப்படி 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 இப்படின்னு போட்டு நல்லா கசக்கி புளிய போகிறாங்க. அந்த சமயத்தில் வந்து நம்ம அன்னபூர்ணி வந்துட்டு பார்த்துட்டு வந்து ரசிக்க போகிறாங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறு பக்கத்தில் வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பா குட்டிக்கு வந்து ரொம்பவே வந்து சந்தோஷமாயிடுது. எப்படியோ வந்து மல்லியும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டாடாவும் வந்து ஒன்றா சேர்ந்துட்டாங்க. மல்லி அம்மாவும் டாடாவும் வந்து ஒன்றா சேர்ந்துட்டாங்க. எனக்கு அதுவே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வெண்பா குட்டிக்கு வந்து ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்கும். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலே நம்ம அன்னபூர்ணி வந்துட்டு மல்லி கூட வந்து பேசுகிறத வந்து ஃபோட்டோ எடுக்கிறாங்க, வீடியோ எடுக்கிறாங்க. யார் வந்து பேசுகிறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம விஜய் வந்து பேசுகிறாருங்க. அதுவும் வந்து மல்லி வந்து தூங்கிட்டு இருக்க சமயத்தில் வந்து பேசிகிட்டு இருக்காரு. தூங்குறம்போது வந்து பேசினா யாருக்காச்சும் காது கேட்க மாட்டா, ஏன்டா அறிவில்லாதவனே அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து கேட்க தோணுது. ஆனால் இருந்தாலே வந்து அப்பயாச்சும் வந்து பேசுகிறானே அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்பவே வந்து சந்தோஷங்க. சந்தோஷம்டா விஜய், நீ வந்து எப்படியோ வந்து மறுபடியும் வந்து நீ வந்து மல்லியை வந்து மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தூங்கும்போதாச்சும் வந்து நீ வந்து பேசுறியே அப்படின்னு சொல்லும்போது எனக்கு வந்து ரொம்பவே வந்து மனசு ஆறுதலாகவும் மனசு ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குடா. என்னுடைய வியூவர்ஸுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து சந்தோஷமாயிடும். எப்போ தான் வந்து மல்லியும் விஜயும் வந்து ஒன்றா சேருவாங்க சேருவாங்கன்னு சொல்லிட்டு வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. அதே மாதிரி இப்போ வந்து மல்லியும் விஜயும் வந்து ஒன்றா சேர்றதுக்கான தருணம் எல்லாமே வந்து யார் வந்து ஏற்பாடு பண்ணி கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குருநாத் குரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறக்கூடிய நம்ம ராஜேஸ்வரி தாங்க இந்த பிளானை வந்து போட்டு கொடுத்து எப்படியோ வந்து அந்த பிளானில் வந்து நம்ம மல்லி வந்து மாட்டிக்காமல் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த மாரிமுத்து மாரி நீ சரியான மாரி உன் மாரியா பொழியிறியப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து மாரின்னா வந்து மலை அப்படின்னு சொல்லுவாங்க தூய தமிழில். அந்த மலை மாதிரி வந்து எப்படியோ வந்து மாறி வந்து வந்துட்டாருங்க. குறுக்க அந்த கௌஷிக் வந்தான்ற மாதிரி வந்து வந்துட்டார் நம்ம மாரி. மாறி வந்து இப்போ வந்து போலீஸ் ஸ்டேஷன் வந்து பழுக்கா வந்து வாங்க போகிறாரு. அப்படியே சும்மா பலார் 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 பலார்னு வந்து மாரிக்கு வந்து போட போகிறாங்க அடி. அந்த அடியில் வந்து உண்மையை வந்து கக்க போகிறாரு. யார் உன்னை எடுத்து வைக்க சொன்னது சொல்கிறா முதல்ல, எனக்கு எல்லாம் தெரியும், அவள் வந்து பார்த்தாலே தெரியுது அவள் வந்து ஒரு குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு, அவள் வந்து கண்டிப்பாக வந்து எடுத்து வைக்க சொல்லியிருக்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து போலீஸ் வந்து அவ்வளோ அடி அடித்து மல்லியை வந்து போட்டு பொழந்து எடுத்துகிட்டு இப்போ வந்து இவங்கிட்ட வந்து சும்மா வந்து பூ மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சொல்கிறா அப்படின்ட்டு ஒன்று கன்னத்துலேயே வந்து வைக்காமல் நல்லா சப்புன்னு ஒன்று சாணி சப்பன மாதிரி வந்து வச்சுருந்தா எப்படி வந்து உண்மையை சொல்லாமல் இருந்திருப்பான் நம்ம மாரிமுத்து அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. சரி ஓகே, இந்த மாரிக்கு வந்து யார் வந்து எதிரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பூசாரியே வந்து எதிரியாக வந்து வந்துடுறாருங்க. பூசாரியே வந்து சாட்சி சொல்கிறதுக்கு வந்து வந்துடுறாரு. எப்படியும் எனக்கு தெரிஞ்ச அந்த அந்த கும்பாபிஷேகத்திலே வந்து மல்லி வந்து ஓடி ஓடி வந்து வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அந்த வேலையை வந்து பிடிக்காமையே வந்து ராஜேஸ்வரியே வந்து நீ வந்து ஓரமாக போய் நில்லு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதனாலேயே வந்து எனக்கு வந்து டவுட் வருது, ஒருவேளை அவங்க தான் வந்து சொல்லியிருக்கலாம் போல் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம பூசாரி இருந்துட்டு கரெக்டாக வந்து பாயிண்ட்டை வந்து பிடிச்சாருங்க. இந்த பாயிண்ட்டை வந்து பிடிச்சதுலேயே வந்து நம்ம மாரிமுத்து வந்து கிடு கிடு கிடுன்னு ஆயிட்டார். என்ன தான் இருந்தாலும் கை நீட்டி வந்து காசு வாங்கியிருக்கோம், அவங்களுக்கு வந்து விசுவாசமாக இருக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து இருக்காரா என்னன்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஆனால் வந்து போலீஸ் தட்டுற விதத்தில் வந்து தட்டினாருன்னா கரெக்டாக வந்து பக்காவாக வந்து நம்ம மாரிமுத்து வந்து எல்லா உண்மையும் வந்து சொல்லியிருப்பாரு. உண்மையை மட்டும் சொல்லிட்டாருன்னு வச்சுக்கோங்க, போட்டு டண்டனக்கா டனக்கனக்கா டண்டனக்கா டனக்கனக்கா தான் நம்ம ராஜேஸ்வரிக்கும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரஞ்சிதாவுக்கும் இவங்க ரெண்டு பேருமே வந்து என்ன ஆக போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. நம்ம விஜய்கிட்ட நம்ம விஜய் வந்து எப்படியும் வந்து போட்டு பொழந்து எடுத்துருவார். கண்டிப்பாக வந்து நீ தான் வந்து செஞ்சிருந்தேன்னு தெரிஞ்சது அவ்வளோதான், உன்னை என்ன பண்ணுவான்னே தெரியாது. வந்து விஜய் ஏற்கனவே வந்து மல்லி மேலே வந்து அவ்வளோ பொய்யை வந்து சொல்லி வச்சுருக்க, அது எல்லாமே இப்போ வந்து பொய் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. மல்லியும் சும்மா இருக்க மாட்டா. கண்டிப்பாக என் புருஷனே வந்து எனக்கு தாண்டி சப்போர்ட்டு, நீ என்னடி என் சைடு போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லியை வந்து போட்டு பொழந்து எடுக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. இதுக்கப்புறம் மல்லியோட ஆட்டத்தை வந்து பார்ப்பீங்க என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம விஜயும் மல்லியும் சேர்ந்து என்னென்ன சில்மிஷெல்லாம் வந்து பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அடுத்தடுத்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.